நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு கோலாகலமாக ஆரம்பிக்கிறது. நம்மளுடைய சுவாசம் அப்படின்ற நம்ம யூடியூப் சேனல் மூலமாகவும் தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம் அப்படின்றத நம்ம இன்னிலேருந்து பார்க்க போறோம். இந்த விசுவாச வருடம் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா தியானம். தினம் தினம் நம்ம அந்த தியானத்தை பண்ணும்பொழுது அதிக அதிக புத்துணர்ச்சி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புத்தாண்டில் செய்யும் அனைத்து முயற்சிகளும் என்னன்னு கேட்டா, வியாபாரிகள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரம்பம், வியாபாரத்தை தொடங்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைகள் படிப்பதற்கான நல்ல நாள் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உறவினர்கள் வீட்டுக்கு போவோம், கொண்டாட்டங்கள், கோலாகலம். ஒரு புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த அளவு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறைய வகை உணவுகள் அப்படின்னு சொல்லி செய்வோம், நம்ம நிறைய சாப்பிடுவோம், விருந்தினர்கள் வருவாங்க, உறவினர்கள் வீட்டுக்கு போவோம். அது எல்லாமே நமக்கு வந்து சந்தோஷம் தரக்கூடியது. ஆனால் நமது தியானத்தை இந்த வருடத்திலிருந்து நம் ஆன்மாவிற்கும் ஒரு உணவு வேண்டும். ஆன்மாவிற்கு நாம் கொடுக்கும் உணவு தான் இந்த தியானம். இந்த தியானத்தோட பேரு ஆனா அப்பானா சதி. ஆனான்னா உள்ள போற மூச்சு, அப்பானா வெளியில வர மூச்சு, சதி அப்படின்னா எப்பயுமே நாம் சுவாசத்துடன் இணைந்திருப்பது. இந்த தியானத்தை நம்ம தொடர்ந்து செய்வோம். தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மளுடைய ஆன்மாவிற்கும் திருப்தி ஏற்படும். நம் ஆன்மாவிற்கு நாம் கொடுக்கும் உணவு தான் இந்த தியானம். அப்போ இந்த தியானத்தை தொடர்ந்து செய்யும் பொழுது எல்லா நாளுமே ஒரு புத்தாண்டு முதல் நாளாக இருக்கும். இது கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள், ஆனந்தமாக வாழ்வோம். வாழ்க்கை ஆனந்தமாக வாழ்வதற்கு எப்பயுமே பேரானந்த நிலையில் நீங்கள் இருக்க வேண்டுமா? தொடர்ந்து இதை தியானம் செய்து பாருங்கள். தினம் தினம் ஒரு நம்ம ஒரு தகவல், தினம் ஒரு ஞானத்தோட நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்போ நல்ல ஒரு பாடல் வரும், அந்த பாடலையும் கேட்போம். ஏன்னா பத்ரிஜி சொல்றது சங்கீதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே உடலில் இருக்கும் அத்தனை நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனையுமே புத்துணர்ச்சி பெறுமா. அப்போ நம்ம இந்த முதல் நாள்ல ஒரு நல்ல ஒரு பாடலோடு இணைந்து நம்ம இன்னைக்கு தியானத்தை பண்ணுவோம். மிக்க நன்றி.
கற்பக விநாயக கடவுளே போற்றி. சிற்பரமோன தேவன் வாழ்க. வாரணமுகத்தார் மலர்த்தாள் வெல்க.
ஆரணமுகத்தார் அருள் பதம் வெல்க. அருள் பதம் வெல்க. அருள் பதம் வெல்க. கருணை செய்வாய் கஜராஜமுகா, கருணை செய்வாய் கஜராஜமுகா, கருணை செய்வாய் கஜராஜமுகா, கருணை செய்வாய் கஜராஜமுகா, கருணாகரனே. கருணாகரனே கணநாயகனே கருணை செய்வாய் கஜராஜமுகா, கருணாகரனே கணநாயகனே கருணை செய்வாய். ஆ தருணம் இதே, ஏ தருணம் இதே, தமியே மனதில் தருணம் இதே, தமியே மனதில் சரணாம்புஜத்தை பதித்தில் வலித்து, சரணாம்புஜத்தை பதித்தில் வலித்து கருணை செய்வாய் கஜராஜமுகா, கருணாகரனே கணநாயகனே கருணை செய்வாய். விதி மாதவன் ஆதி விண்ணோர் வணங்கும் மதிவேணீன்ற மாதங்கமே. விதி மாதவர் ஆதி விண்ணோர் வணங்கும் மதிவேணீன்ற மாதங்கமே. கதியென்றுனது கதியென்றுனது கழலை அடைந்தேன் கதி என்றுனது கழலை அடைந்தேன் கதியருள் ராமதாசன் பணி பாதாய் கதியருள் ராமதாசன் பணி பாதாய் கருணை செய்வாய் கஜராஜமுகா கருணாகரனே கணநாயகனே கருணை செய்வாய். ஆ.